வணக்கம் மக்களே, aalkadal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். aalkadal கடலோட ஆழத்தை நம்மளால் அளந்து அறியவே முடியாது. அதுபோல தான் நம்ம வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயத்துக்கு அளவே இல்லை என்றுதான் சொல்லணும். தினம் தினம் நம்மளை கற்றுக்கொண்டு மேம்படுத்தி கொண்டால் மட்டுமே நம்மளை நம்ம மேம்படுத்தி இப்போ இருக்க பொருளாதார சூழ்நிலையை நம்மளால் சஸ்டைன் பண்ணி நிற்க முடியும். அப்போ அந்த மாதிரி ஒரு பொருளாதார சூழல் நமக்கு வந்து போயிட்டுருக்கு. ஸோ தினம் தினம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, காலையில் எழுந்ததுலேருந்து தூங்கும் வரைக்கும் தினம் தினம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக இருக்கிறது. அந்த மாதிரி நல்ல விஷயத்தை தான் நம்ம இந்த சேனலில் வந்து நம்ம ஷேர் பண்ண போகிறோம். எந்த மாதிரி துறையில் சம்மந்தமாக ஷேர் பண்ண போகிறோம்னா, விவசாயம், கல்வி, வேலைவாய்ப்பு, வேலைவாய்ப்பில் வந்து அரசு வேலைவாய்ப்பு, தனியார் வேலைவாய்ப்பு, அதற்கடுத்து வந்து நம்ம வந்து பொருளாதார சூழலை மேம்படுத்துவதற்கு தொழில் சம்மந்தமானது எல்லாமே இந்த சேனல் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். இப்போது உங்களுக்கு நீங்கள் எந்த துறையில் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றதை இந்த கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அதற்கு மேலே வந்து எனக்கு வந்து எல்லா விஷயங்கள் எப்படி எனக்கு தெரியுன்றதை ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். Thank you.